Hello.
இந்த சாண்ட்ரோ டவுன் ஆப்பிள் டேஸ் பரேட்ல நம்மளோட ஃப்ளோட் தான் சிறப்பா இருக்கும்.
ஆமா பாம் பாம், நம்மளோடது தான் சுவையாவும் இருக்கும்னு நான் நம்புறேன்.
நம்மளோட கெஃபேயோட ஸ்பெஷலே ஆப்பிள் பை தான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா செய்யற மாதிரியே இருக்கும். பரேட் டவுன் ஸ்கொயர்ல நிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு ஸ்லைஸ் கொடுக்கணும்.
கண்டிப்பா எனக்கும் கொடுக்கணும்.
மணி 1 ஆயிடுச்சு. நம்ம நினைச்சதை விட பேக் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு.
பார்த்து மெதுவா, மொத்தமா வேஸ்ட் ஆயிடும்.
அந்த பையை இங்க கொண்டு வருவோம்.
முடியல. ஐயோ, அந்த பரேட் நம்மள விட்டு போயிடுச்சு. என்னால பார்க்க முடியல. இப்ப முடியுது. பரேட் ஆரம்பிக்க போகுது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உடனே கிளம்பலாம். சீக்கிரம் வாங்க.
அச்சச்சோ.
61ஆம் ஆண்டு annual Sanrio town apple day parade இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. My melody வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோடது பெரிய செராமிக் ஆப்பிள்.
இந்த ஆப்பிள் உங்க பல்லுக்கு நல்லதே இல்ல.
அடுத்தது கெரோபி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோடது கேண்டிட் ஆப்பிள்ஸ், கேரமல் ஆப்பிள் மற்றும் பிளைன் ஆப்பிள்ஸ்.
அது ஒண்ணும் பிளைன் இல்ல, ஒரிஜினல் ஆப்பிள்ஸ் தெரியுமா?
குரோமி எறும்பு கூடு மாதிரி ஆப்பிளை செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாவும் வினோதமாவும் இருக்கு.
நான் அதை ஸ்நாக்கிள் ஆப்பிள்ஸ்னு சொல்லுவேன்.
இருங்க.
அடுத்ததா ஹலோ கிட்டி, பாம் பாம் மற்றும் சினிமாரோல் வந்துட்டு இருக்காங்க. ஓ ஓ, அவங்க கொண்டு வந்திருக்கிறது ஜெயிண்ட் ஆப்பிள் பாய். இல்ல, அது ஆப்பிள் டர்ன் ஓவர். கரெக்ஷன், அது ஆப்பிள் காப்லர்.
ஓ, எல்லாரும் மன்னிச்சிருங்க. ஓ, நம்ம அவசரப்பட்டிருக்க கூடாது. கொஞ்சம் நிதானமா நம்ம லேட்டாவே வந்திருக்கலாம் போல.
பரவாயில்ல, எல்லாருக்கும் ஆப்பிள் பை கிடைச்சதில்ல.
ரொம்ப சுவையா இருக்கு. யாராலையும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே முடியாது.
ஆமா, நான் இந்த மாதிரி ஒரு பரேட இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
ஆனா நான் தான் ரொம்ப சொதப்பிட்டேன்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இதுல பட்டை இருக்கு. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதுலயே பெஸ்ட் பை இதுதான். ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல?
ஹேய், அது இல்ல.
எல்லாருக்கும் நன்றி. நான் போய் ஃபோர்க்கும் நாப்கினும் எடுத்துட்டு வரேன். நான் எடுத்துட்டு வர வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.